இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய் பிசாசு பிடித்திருப்பவர்கள் ஒருமுறை மாசாணியம்மன் கோவில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்று மாசாணியம்மன் வரலாறு கூறுகிறது. அந்த பெண் தாரணி எங்கு குளித்து கொண்டிருந்தாலோ அந்த ஆற்றின் அருகில்தான் அந்த மாமரம் இருந்தது. இவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து வாய்ந்த ஒரு அம்மன் கன்னிப்பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள், அதுவரை காத்திரு என்று கூறி அவர் விடை பெற்று சென்று விட்டார். நீங்க எதிர்பார்க்கிற மிளகாய் அரைத்து பூசும் காட்சி சூனியம் நீங்க திருடு போன பொருட்களை மீட்க, குடும்ப பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், மனக்குறைகள், புத்திர தோஷம், நோய்கள் நீங்க இங்க வேண்டிக் கொள்ளலாம். உப்பாற்றின் வடகரையில் மாசாணியம்மன் பதினேழு அடி நீள. என் அன்பு பக்தர்களுக்கு கோயம்புத்தூரிலிருந்து ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம காலை உணவை முடிச்சிட்டு பொள்ளாச்சி கிளம்பிடலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். கொஞ்ச நாளா என்னால வீடியோஸ் போட முடியல, அதுக்காக சாரி. என்னோட ஹெல்த் இஷ்யூ, டிராவலிங் அப்படின்னு எல்லாமே ஒரே டைம்ல நடந்துச்சு, அதுதான் காரணம். எங்களோட நண்பர்கள் பொள்ளாச்சியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, இங்க தென்னந்தோப்பு வாங்கி போடணும்னு. எனக்கு பெருசா தெரியாது, இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது. பிரம்மாண்டமான தென்னந்தோப்புகள் பல ஏக்கர் நிலத்துல ரொம்ப அழகா இருக்கு இந்த ஊரு. இப்ப நம்ம பொள்ளாச்சியில இருக்க ஆனைமலைக்கு போயிடலாம். ஆனைமலையில் அருள் பாலிக்கும் அருள்மிகு மாசாணி அம்மனை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணலாம். வீடியோவை முழுசா பாருங்க, சின்ன வீடியோ தான், நிறைய விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வண்டி பார்க்கிங்க்கு அலைய வேண்டாம், கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. இந்த கோவிலுக்கென மூன்று வரலாறுகள் சொல்றாங்க. இந்த வீடியோலயே முடிக்க பாக்குறேன், அப்படி இல்லைன்னா பார்ட் டூல பார்க்கலாம். மூன்று வரலாறுல ரெண்டு வரலாறு எனக்கு ஏற்புடையதா இருக்கு, ஒரு வரலாறு அந்த அளவுக்கு இல்லை. எனக்கு சரின்னு பட்ட அந்த ரெண்டு வரலாறு எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா சொல்றவங்கள நான் பின் பண்றேன். இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். நடுவில் நடை சாற்றப்படாது. வீடியோ முழுக்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ண வேண்டாம். பில்லி சூனியம் நீங்க திருடு போன பொருட்களை மீட்க, குடும்ப பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், மனக்குறைகள், புத்திர தோஷம், நோய்கள் நீங்க இங்க வேண்டிக் கொள்ளலாம். உப்பாற்றின் வடகரையில் மாசாணியம்மன் பதினேழு அடி நீளத்தில் கிடந்த கோலத்தில் தெற்கே தலை வைத்து கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தி மேலே நோக்கியபடி அருள் பாலிக்கிறார். ராமர் சீதையை மீட்க சென்ற போது மாசாணி அம்மனை வணங்கி அருள் பெற்று சென்றுள்ளது சிறப்பு. இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய் பிசாசு பிடித்திருப்பவர்கள் ஒருமுறை மாசாணியம்மன் கோவில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்று மாசாணியம்மன் வரலாறு கூறுகிறது. மேலும் பொன், பொருள், நகை போன்றவற்றை திருடிச் சென்றோ இல்லை பணம் வாங்கி கொண்டோ இல்லை என்று கூறுபவர்களுக்கு பழி தீர்க்க இங்கு மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியும் உண்டு.
இங்குள்ள நீதிக்கல்லில் மிளகாயை அரைத்து வைத்து அப்பி பிறகு மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். இல்லை என்றால் துரோகம் செய்தவர்கள் மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல் எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அவ்வாறே அவர்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பாலபிஷேகம், இளநீர் போன்றவற்றை செய்து அம்மனை குளிர்ச்சி செய்ய வேண்டும். இப்போ மாசாணி அம்மனை பற்றிய மூன்று வரலாற்றில் முதல் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நான் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்கும்போது நைட் ரெண்டு மணி, அதுக்காக வச்சும் ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி, நம்ம வரலாற்றுக்கு வருவோம். ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து, தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும், இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது, அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்துவிட வேண்டும் என்று கூறினார். மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். அவன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான். அதை மிகவும் கவனமாக போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான். நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாக ஆகிவிட்டது. ஆனா அதிசயம் என்னன்னா, அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமாக ஆன அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ கூட விடவில்லை. நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன. மன்னன் காத்து காத்து ஏமாந்து அதிசயித்து பின் இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான். அவரை தேடி அழைத்து வந்தவுடன் முனிவரும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனியல்ல. பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் உண்பதை காட்டிலும் நாடாளும் மன்னனாகிய நீ சுவைப்பதுதான் சாலச் சிறந்தது என்றுதான் நான் உன்னிடம் கொடுத்தேன். நான் கூறியதற்கு மாறாக நீ கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலைக்கு வாங்கி கொண்டாய். மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், அதுவும் ஒரு பழம்தான் காய்க்கும், மீண்டும் அது காய்க்காது. அது மட்டுமல்லாமல் ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்றும் இதனுடைய தாத்பரியம் கூறுகிறது என்றும் கூறினார். அப்படியானால் இந்த மரத்தில் விளையும் கனியை யார் உண்ண வருவார்கள் என்று துறவியிடம் மன்னர் கேட்டார். அதற்கு துறவி, வேறு நாட்டிலிருந்து வரும் ஒரு கன்னி பெண்தான் இந்த கனியை உண்பாள். அவள் அஷ்டமா சித்திகளை உடையவள்.
அவள் ஒரு தெய்வ பிறவி. மேலும் அவள் மானிட பிறவியே அல்ல, சகல சக்திகளும் வாய்ந்தவள். ஆதலால் நீ இந்த மரத்தினுடைய கனியை தனக்கு கிடைக்கவில்லையே என்று மரத்தை அறுத்து விடாதே, வெட்டி விடாதே. சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் கன்னிப்பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள். அதுவரை காத்திரு என்று கூறி அவர் விடை பெற்று சென்று விட்டார். நீங்க எதிர்பார்க்கிற மிளகாய் அரைத்து பூசும் காட்சி அடுத்து வருவது. பூசுறவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம், அந்த காட்சியை மட்டும் பார்க்கலாம். இம்முறையும் மன்னன் முனிவரின் பேச்சை கேட்க மறுத்துவிட்டான். அவர் சென்றவுடன் இந்த கனியை தானே சுவைக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டான். மேலும் அது விளையப்போகும் ஒரே ஒரு கனி, அதை யாரும் உண்டு விடாமல் இருக்க அந்த மரத்திற்கு பயங்கர காவல் வைத்தான். மேலும் காவலை நீடித்து கொண்டே இருந்தான். அதே நேரத்தில் வேறு நாட்டில் கரிமேஸ்வரன் என்ற ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய குலத்தொழில் யானை வியாபாரம்தான். அவ்வாறு யானை வியாபாரம் செய்து கொண்டு அவர்கள் நாடு கடந்து வரும்போது தாரகன் என்ற ஒருவன் தன் மகளுடன் வந்தான். அவனும் அவன் மகள் தாரணியும் ஆனைமலை பகுதிக்கு வந்து ஒரு வீட்டில் குடியிருந்தார்கள். தாரணி அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்களுடன் சென்று ஒரு நாள் ஆற்றில் குளித்து கொண்டிருந்தாள். அந்த பெண் தாரணி எங்கு குளித்து கொண்டிருந்தாலோ அந்த ஆற்றின் அருகில்தான் அந்த மாமரம் இருந்தது. இவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து இவளை நோக்கி வந்தது. இவள் பொன்னிறமாக ஈர்க்கப்பட்ட அந்த கனியின் அழகில் மயங்கி அதை எடுத்து சுவைத்து விட்டாள். உடனே செய்தி அரசனுக்கு எட்டியது. அரசன் உடனே தாரணியையும் அவள் தந்தையையும் அழைத்து வரச் செய்தான். தாரணியோ உடனே மன்னனிடம் இரு கரம் நீட்டி உயிர் பிச்சை வேண்டினாள். மன்னா, நாங்கள் வேறு நாட்டில் இருந்து வருகிறோம். தாங்கள் முரசு அறிவித்தது, தண்டோரா போட்டது எதையும் நாங்கள் அறியோம். மேலும் ஒரு மாங்கனிக்காக கொலை செய்வார்கள் என்றும் எனக்கு தோன்றவில்லை. ஆதலால் எங்களுக்கு உயிர் பிச்சை தந்தருள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள். ஆனால் அவள் கோரிக்கையை செவி கொடுக்காத மன்னன் அவளை கொலைக்களத்திற்கு அனுப்பினான். கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர். அந்த நேரத்தில் அவள், மன்னா, நான் மரித்தாலும் மீண்டும் வருவேன். மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குவேன். ஆதலால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடும் மக்களும் அழிந்து போவார்கள் என்று சாபமிட்டு அவள் உயிர் நீத்தாள். அந்த பெண்ணின் உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணிற்கு மண்ணால் அவரும் ஊரில் உள்ளவர்களும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தனர்.
அது நாளடைவில் மாங்கனிக்காக உயிர்விட்ட காரணத்தால் மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணியம்மன் என்று மருவியது. அது சிறிய மயான அம்மனாக இருந்தது. நாளடைவில் வளர்ந்து பெரிய கோவில் ஆகி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகிவிட்டது. அதே நேரத்தில் நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து அழித்து ஒழித்து அவனது வம்சத்தையே பூண்டோடு அழித்தார்கள். இது ஒரு வரலாறு. மாசாணியம்மன் கோவில்ல இருந்து பக்கத்துல இருக்க சித்தர் ஜீவசமாதி கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலோட வரலாற்றை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சித்தர் ஜீவசமாதி வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இந்த வரலாற்றோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல மீதி ரெண்டு வரலாற்றை தெரிந்து கொள்வோம். மாசாணியம்மனின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.